ஹாய் மக்களே, எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா டைம் இப்போ 3:45. ஏன் 3:45 சொன்னேன்னா, முதல்ல சமையல் பண்ணிகிட்டு இருந்தேன், சாப்டாச்சி. சாப்பிட்டு நான் அடுத்து என்ன பண்ண போகிறேன்னு சொன்னால், துணி மிஷினில் போட போகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதனால தான் மிஷின் இப்போ தான் முடிஞ்சிருக்கு. அதனால தான் இந்த டைமில் தான் காய வைக்க போகிறேன். அதுதான் அதுக்காக டைம் சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை. மிஷின் முடிஞ்சிடுச்சு. ஆனால் வெயில் தான் காணோம். இது எப்போ நான் காய போட்டு நான் அதை எப்போ காஞ்சு நான் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியல. இருந்தாலும் பரவாயில்ல, துவைச்சி காய போடுறத போட்டுருவோம். அது எப்போ காயுதோ காயட்டும். பாருங்கள் கிளைமேட்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா? வெளிச்சமே இல்லை சுத்தமாகவே. பயங்கரமாக இருட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் வெயில் மழை பெய்யாமல் இருக்குல்ல, அது வரைக்கும் பெரிய சந்தோஷம்தான். இதை பாருங்கள், ஒரு கையில் தான் காய போடுறேன், ஒரு கையில் வந்து துணி கேமரா பிடிச்சிட்ருக்கேன், கையில் மொபைல் பிடிச்சிட்ருக்கேன். அதனால் ஒரு கையில் தான் துணியை காய போட வேண்டியதாக இருக்குது. அப்புறம் வந்து எனக்கு வீடியோவில் ஒரு 3 பேர் கமெண்ட்டு போட்டிருந்தீங்க. என்னென்னா மீன் குழம்பு பார்சல் அப்படின்னீங்க. மீன் குழம்பு நேற்று மீன் குழம்பு பரவாயில்லைங்களா, பார்சல் பண்ணிடலாமா? ஓகே. அப்புறம் இன்னும் ஒருத்தர் செந்தில் சகோவா, அவர் வந்துட்டு நண்டு குழம்பு வச்சு காமிங்க வீடியோவில் அப்படின்னு கேட்டிருக்காரு. நான் என்ன சொல்கிறேன்னா, சமையலே நமக்கு தகராறுங்க. ஏதோ மீன் குழம்பு தெரிஞ்ச வரைக்கும் தத்தக்கா தத்தக்கா புத்தகன்னு வச்சுட்டேன். நண்டு குழம்பு வச்சு காட்ட சொல்கிறீங்க. ஆனால் நேற்று சொன்ன மாதிரி நண்டு கேட்டேன் மீன்காரங்கள்ட்ட, சளிக்கு நல்லது சாப்பிட்லான்ட்டு. ஆனால் நண்டு நேற்று அவங்க இல்லைன்ட்டாங்க. அதனால் வேறு வழி இல்லைன்றதால மீனும் இறாவும் மட்டும்தான் வாங்கி பண்ணேன். சரிங்களா? நண்டு கண்டிப்பாக கிடச்சா நண்டு கிரேவி நாங்கள் வாங்கி சாப்பிடுவோம். ஏன்னா ரொம்ப சளிக்கு இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப நல்லது அது. ஆனாலும் கிடைக்கல, அதனால் நான் நண்டு வாங்கலை. ஓகேங்களா? மற்றபடி எல்லாருமே சமையல் எல்லாமே ஓரளவு நல்லா செய்வேங்க. ஏன்னா நம்மளும் சமைக்க தெரிஞ்ச ஆள் தான், சமைக்கலாம் தெரியாமல் கிடையாது. சமையல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே பண்ணுவேன். ரொம்ப அப்படி இப்படி இல்லைனாலும் நல்லா பண்ணுவேன். சரிங்களா? வேறு என்னங்க, நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்குலாம் ஓப்பா பண்ண தெரியாது, பண்ணுவேன். இப்போ என்ன பண்ணணும்னா, என் பையனோட ட்ரெஸ் எல்லாம் கிடக்கு இங்கே, பனியன் ஜட்டி டவல் இதெல்லாமே இப்போ எடுக்கணும். அவன் நேற்று மிஷின் போட்டிருந்தான். ஷிஃப்ட்டு நாங்கள் மாற்றி மாற்றி போடுவோம், தனித்தனியாக தான் போடுவோம். நானும் என் ட்ரெஸ்ஸை நான் தனியாக போடுவேன், அவன் ட்ரெஸ்ஸை அவன் தனியாக போடுவான் மிஷினில். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒருத்தர். அதனால் முந்தா நேற்றா அவர் காய போட்டிருந்தாரு. அது காயறதுக்கே எப்படி 2 நாள் ஆகிடும். ஏன்னா இங்கே கீழே வெயிலே படாது வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஃபுல்லாக இது காம்ப்ளெக்ஸ் அப்படின்றதால இந்த கேப் மட்டும்தான்.
இங்கே இந்த இடம் மட்டும்தான் வெளிச்சம் படும், அதுக்கு மேலே இங்கே வெயிலே படாது. அதனால் துணியெல்லாம் அவ்வளோ சீக்கிரமும் காயாது. எப்படி பார்த்தா 2 நாள் ஆகிடும் மிஷினில் போட்டால் கூட. கொஞ்சம் மெலிசான துணி அந்த மாதிரிலாம் காஞ்சிரும், மொத்தமான துணியெலாம் காயாது. அதனால் என் பையன் ட்ரெஸ்ஸு முந்தா நேற்று போட்டது அதெல்லாமே இது பாருங்கள், மொத்த பனியன் ஜட்டிங்க டவலு இதெல்லாம் போட்டு வச்சுருக்கான். இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு மீதி என்னுடைய துணியெல்லாம் போடணும். புடவெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் கையில் வந்து மொபைல் பிடிச்சிட்டு காய வைக்க முடியாது. அதனால் இன்றைக்கி போட்டால் தான் மக்களே நாளன்னைக்காவது கையில் கிடைக்கும் ரெடி பண்ணி காஞ்சி. என்ன கிளைமேட் அந்த மாதிரி இருக்குது. இல்லைன்னா 2 நாளாக நான் எடுத்துருவேன் காய வச்சுட்டு. கிளைமேட் அப்படி இருக்கிறதால கொஞ்சம் காயறதுக்கு லேட் ஆகும். இது காஞ்சாதான் நம்ம அடுத்தது யூஸ் பண்ண முடியும் நமக்கு. அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. மெயின் நமக்கு அன்னன்னைக்கு போடுறதுக்கு நமக்கு நைட்டிஸ் தான் தேவைப்படும். லேடிஸுங்களுக்கு அன்னன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நைட்டிஸ் தான். சாரீஸ்லாம் நம்ம வெளியில் என்னைக்காவது போனால் தான் சாரீஸு. நைட்டி வேணுன்றதால அது மட்டும் நம்ம மெயினாக காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். பாருங்கள் என் பையன்து. ஆனால் இதுவே பார்த்தீங்கன்னா சில்லுன்னு இருக்குது. ஏன்னா பனிக்காற்று இல்லை, இது காஞ்சிட்டாலுமே சில்லுனஸ் அப்படியே சில்லுன்னு இருக்குது. என்ன பண்ணுறது, இப்படி தான் எடுத்து நம்ம துணியை காய வச்சு எடுத்து யூஸ் பண்ணிக்க வேண்டியதாக இருக்குது. சரிங்களா? ஓகே, இப்போ நான் என்னோடய துணியெல்லாம் காய போட்டுடுறேன். காய போட்டுட்டு நம்ம அடுத்த வீடியோவில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? பாய், டாட்டா.